தலையெழுத்து பொருளை தலையிடை வைத்தே என்ற தலையெழுத்ததனை சிறப்பா கரத்தால் கரத்தா எழுதி தலைமுறை மணக்கும் வண்ணம் செய்வாய் உன்றன் தலை முதல் பாதம் பணிந்தே திருமகள் நீயே காப்பு பார்க்கடல் கடையும் போதும் பால் ஆற்றலை காட்ட ஹரியின் அடிமலர் வருடி நிற்கும் தோற்றமாம் செல்வதேவி செழுமையை வழங்கி புதிய மாற்றமும் தருவாய் ஞான <tune <tune ी चरणे ऊर्विने पयनो ീക്കി ചുടരും വാഴ്വൈ നൽകും ആൾകടൽ ഉദിത്ത അമ്മ ആദിത്ത ലക്ഷ്മി ചരണേ പൊമ്മലർ സാ அன்னையே அழகே ஆதி அண்டத்து மூலப்பொருளே உன்பதம் பணியவில்லை உண்மையை உணரவில்லை என்னையும் மாற்றி ஏற்றும் இருநில வேந்தர் மற்றும் வேதாந்த சித்தர் முனிவு கண்கடை பார்வை பெற்றே காலத்தை வென்றார் அந்த கண்மலர் நோக்கு என்ற கண்மணிக் கடலே ஞான பன்சுவை போலே மெளிரும் பரிமளத்தாயே சரணே மாணிக்க வைரமுத்து மலர்மணிக் கிரீடம் தாங்கி காணிப்பொன் கவசம் ஏ க சிம்மாசனம் நின்ற வாணியே லக்ஷ்மி துர்கா வரமதை நல்க என்னை காணிக்கையாக வைத்தேன் கருணை சீ தாயே சரணே தடை தந்ததெதுவோ அந்த தடையினை தகர்த்து உன்றன் கடை விடிப்பார்வையாலே கரையேற்றி எளியே வாழ நடை திறந்தருள்வாய் ஞான நடுமணி உன்றன் படை சூழ வந்தன் வாழ்வை பலம் சூழவைப்பாய்சரணே பதினாறு செல்வம் மேலும் பதியான வாழ்வும் நல்கே விதிமாற்றி வினைகள் சிந்தும் நீரை மாற்றி மதி கூட்டி நிதியும் கூட்டி மண்டலம் புகழும் வண்ணம் அதிகார தர்பார் ஏற்றும் அன்னை ஸ்ரீ லக்ஷ்மி சரணே நிறைவுதான் எல்லாம் இனிமே நிறைவுதான் எங்கும் எதிலும் நிறைவுதான் மனைவி மக்கள் நிறைவுதான் செல்வம் சௌாகியம் நிறைவுதான் தருவாய்த்தாயே லக்ஷ்மி சரணி உடல் மனம் உயிரின் சின்னம் உத்தமக் கலசம் இதனுள் மடல் மலர் போலே நிறைந்த மங்கள நடமிட்டு இல்லம் முழுதும் நல்வளம் பெருக வைக்கும் கடல் வளர் கருணை தாயே கண் திறந்தருள்கரணே தருளி என்ற பிறவிக்கு ஒழிகை தருவ பிழை பொருத்தருளி என்ற பிறவிக்கு ஒளிகை தருவாய் அழைக்கின்றே அம்மா அம்மா அஷ்ட ஐஸ்வர்ய தேவி மழகரப் செல்வம் மாமகலக்ஷ்மி உன்னா தழை கட்டும் சுகமும் வளமும் மலர் சரணம் பஞ்சமுள்ளோகம் பொன் வண்ண தலைவே கமலம் தன்னில் செழுமையில் நிறைந்த செல்வி சஞ்சிதத்தோடே தொடரும் சலியாத வினைகள் அழிக்க பஞ்சலோகத்துள் அருளாய் படர்ந்த ஸ்ரீலக்ஷ்மி சரதே ஐம்பொறிக்குள்ளே ஒன்றன் ஆதார பீட்டம் வைத்தே ஐம்பூத நடன கூத்தே മാറ്റി വൈത്തുലൻ വളർത്ത വിനയെ അടക്കി അടിയിൽ വീട്ട ഐ പൊണ്ൾ ആദിക്കണല അമർന്ന ശ്രീ ലക്ഷ്മി ശരണേ தாங்க உடன் வந்த மனதின் செயலா பட்டு உயிரும் தொடரே உருண்டோடி பிறவிச் சேற்றில் விடப்பட்ட என்னை மாற்றும் விழி கொண்ட தாயே சுடப்பட்ட ஐப்பொன் சிலையுள் சுடர்கின்ற லக்ஷ்மி சரணே நீதியும் நேர்மை ஒழுக்கம் நாணய சிந்தை பணிவு ஓர்மையும் எண்ண தூய்மை ஆதி என் தாயே நல்கு அருள் பஞ்சலோகத்திடையில் ஜோதிவை கணலாய் சுடரும் சுகப் பிரம்மலட்சுமி உயிர்கனல் உன்னை பற்றி ஒய்கின்ற வாழ்வை தருவா உயிர் மைய ஒளி பிறவி முழுமை பெருமோ எதை ஒன்றன் மகவுக்கீந்தா இப்பிறவி முழுமை பெருமோ அதை நல்கி அதிர்வாய் ஆதியாய் சுடரும் லக்ஷ்மி எனக்குள் நீயே விரக்த்தின் வித்தாய் விளைந்து புதைகளாய் நிறைவாய் அம்மா பொற்கழல் சரணம் வளர்த்து ஈடற்றம் நிரப்பி உண்மையாய் ஓங்கும் வண்ணம் உன்னருள் கருணை பரப்பி என்னையும் விழியால் நோக்கி எனக்குற்ற குற்றவினைகள் மடியில் வைப்பாய் ஆனந்த லக்ஷ்மி குருவாகி வந்தின் முனையின் குறிப்பினை உணர்த்தி அந்த கருவான கருவின் கருத்தை கருதையன் தோஷம் திருவண்ண மலருள் திகழும் திருமகள் உன்றந்தயவால் ஒரு ஞானக்கணலை சேர்த்தே ஒழித்தருள் வினையைத்தா பிறவியின் பயனும் ஓங்கும் சுகமும் ஓங்கும் பிறவியின் பயனும் ஓங்கும் சூரிய கவியும் ஓங்கும் சுடர் ஒளி மையம் கவியும் ஓங்கும் சுடர் ஒளி மையம் ஓங்கும் மாரி போல் செல்வம் பொழியும் மாமகலக்ஷ்மி உன்றன் வீரியம் ஓங்கும் வெற்றி விரைந்தோங்க போல் செல்வம் பொழியும் மாமகலக்ஷ்மி உன்றன் வீரியம் ஓங்கும் வெற்றி விரைந்தோங்கு சரணம்